ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது சிதம்பரம். இப்போ எங்கள் வீட்டு தோட்டத்தில் தான் இருக்கேன். மணி பன்னிரெண்டு இருபது, திங்கள்கிழமை. முழு சந்திர கிரகணம் ஒம்பது ஐம்பத்தாறுக்கு தொடங்கியது. பதினோரு மணி அளவில் முழு சந்திரகிரகணமாக மாறியது. இப்போது ஒன்று இருபத்தாறுக்கு முடிகிறது. இப்போது மணி பன்னிரெண்டு மணி முப்பது நிமி இருபது நிமிஷம். இதோ பாருங்கள். இப்போ முழு சந்திரகிரகணமாக பதினோரு மணியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு ஒன்று இருபத்தஞ்சுக்கு முடிகிறது. நைட்டு இரவு மழை பெஞ்சுது. ஆனால் இப்போ தெளிவாக இருக்க வானம், அதனால் இப்போ நல்லா இருக்குது. இது முழு ச- அதாவது பிளட் மூன் சொல்லுவாங்க, ரத்த நிலா. இப்பொழுது முழுசாக பிளட் பிளட்டாக இருக்குது பாருங்கள் நிலா. இது ஒயிட்டாக மாறத்துக்கு ஒன்று இருபத்தஞ்சுக்கு ஒயிட்டாக மாறிடும். இது ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை வருகுதுன்னு சொல்கிறாங்க. இது இந்தியாவில் மட்டும்தான் ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை தெரியுமா. மற்ற வருஷ வருஷத்துக்கு வர வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற முழு சந்திர கிரகணம் மற்ற பகுதியிலும் தெரியும், இந்தியாவில் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முழு சந்திர கிரகணம். இது ஒன்று இருபத்தஞ்சுக்கு முடிகிறது. அதுவரை இந்த பிளட் மூன் தான் இருக்கும், ரத்த நிலா. அப்படியே பாருங்கள், எங்கள் வீடு தோட்டத்துக்கு வரீங்களா? அப்படியே பாருங்கள். ஆமாடி, ரைட். இது எங்கள் வீட்டு தோட்டம். திருப்பி மேலே போகிறேன், மறுபடியும் மேலே போகிறேன். அப்பாடி, இன்னும் ஜூம் பண்ணுமா? அம்மாடி, சூப்பராக இருக்குது பாருங்கள். Very good, super. இது வந்து வெறும் கண்ணாலேயே பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க, உடனே பாருங்கள். நான் கட் பண்ணிடுறேன்.